நார்மல் ஸ்டேரிங்கு ஈல்டு கொடுக்குது, மைலேஜ் கொடுக்குது.
ம்
இது பம்பு ரெண்டு எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்கிறாங்க, இது சேர்த்து போகுது. ரொட்டேட்டருக்கு அது மூன்றரை போகுது, இது சுகராக அஞ்சு போகுது.
ம்
இது வரைக்கும் எந்த செலவும் பண்ணதில்லை, ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணிருக்குது. அவங்கவுங்க புதுசாக வண்டி வாங்குறாங்க, கீர் போயிடுச்சு, ஆயில் இது போயிடுச்சுன்றாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை சொல்கிறாங்க. நமக்கு அந்த பிரச்சனைலாம் எதுவும் இல்லை.
இது
இப்போ தான் புது புது மாடல் விட்றாங்க இதே செவன் டபுள் ஃபோரில்.
ம்
அது எப்படின்னு தெரியல. இது நான் ரொம்ப நாளாக இது பத்தொம்போதில் வாங்கின வண்டி. இது என்னோட ஈல்டுக்கு இது பார்த்தா எனக்கு இது பெஸ்ட்டாக தான் இருக்குது. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது, அவங்கவுங்களுக்கு அந்த மாரி போகிறாங்க. என் பேர் ஐயப்பன், வீரட்டகரம், புதூர்.
ஓகே ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா சுராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாங்க,
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க, எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா?
இது நான் ஒரு எட்டு வருஷமாக வச்சுக்கிறேன்.
எட்டு வருஷமாக வச்சுருக்கீங்க. ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சேடெல்லாம் ஓட்டிருக்கீங்கண்ணா. சேடைக்கு இந்த டிராக்டர் எப்படிண்ணா இருக்குது?
சேட்டைக்கு எல்லாம் சும்மா தான் இருக்குது.
ம்
இது இப்போ தான் புது புது மாடல் விட்றாங்க இதே செவன் டபுள் ஃபோரில்.
ம்
அது எப்படின்னு தெரியல. இது நான் ரொம்ப நாளாக இது பத்தொம்போதில் வாங்கின வண்டி. இது பதினஞ்சில் வாங்கின வண்டி வீட்டில் இருக்குது, இன்னொரு வண்டி இருக்குது.
ம் ஓகே. அப்போ ரெண்டு டிராக்டர் வச்சுருக்கீங்க.
ரெண்டு டிராக்டர், ரெண்டும் ஒரே கம்பெனி தான், சுராஜ் தான், செவன் டபுள் ஃபோர் தான்.
swaraj tractor இப்போ ரெண்டு வச்சுருக்கீங்க. ஸோ ஓகேண்ணா. இப்போ இந்த இந்த டிராக்டர் நீங்கள் என்னென்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க? வீட்டில் இருக்கிற டிராக்டர் என்னென்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க?
அது லோடுக்கு போவோம். அது ஃபஸ்ட்டு இதுமாரி ஓய்வுக்கு குயிக்காக ரொட்டேட் ஓட்டுறது, குயிக்கில் போட்டுறது, டிப்பர் ஓட்டுறது, எரு அடிக்கிறது வச்சுருந்தேன்.
ம்
அது அதை டைலர் வாங்கினேன். அதுக்காக டைலருக்காக அதை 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 பழைய வண்டி அதில் போட்டோம். இப்போ இந்த வண்டி அது வந்து ஆர்டினரி ஸ்டேரிங்கு, இது பவர் ஸ்டேரிங்கு. இது கை வலிக்கூடாதுன்னு சொல்லிட்டு பவர் ஸ்டேரிங் சேர்த்துக்கு ஓய்வுக்கு இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை வாங்கினோம். அப்படியே ரெண்டாவது நாலு வருஷத்துக்கு அப்புறம்.
அதாவது சேத்துக்கு இதை மாதிரி இதுக்கெல்லாம் இந்த டிராக்டரு, டிப்பருக்கு மட்டும் அந்த டிராக்டரு.
ஆமாம், இது ஆமாம், அது
ஓகேண்ணா. இப்போ ரெண்டுமே நான் ஒரே ஹெச்பி தானா?
ரெண்டே ரெண்டும் ஒரே ஹெச்பி தான் மாடல்.
என்ன ஒன்று மாடல் மட்டும் மாறுது. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே டிராக்டர் தான், ஒரே swaraj tractor, ஒரே மாடல் தான்.
ஆமாம்
என்ன ஒன்று நார்மல் ஸ்டேரிங், இது பவர் ஸ்டேரிங்.
ஆமாம்,
ரெண்டுக்கும் உங்களுக்கு வேறு என்னென்ன வித்தியாசம்லாம் தெரியுது?
இது இப்போ நார்மல் ஸ்டேரிங்கு ஈல்டு கொடுக்குது, மைலேஜ் கொடுக்குது.
ம்
இது பம்பு ரெண்டு எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்கிறாங்க, இது சேர்த்து போகுது. ரொட்டேட்டருக்கு அது மூன்றரை போகுது, இது சுகராக அஞ்சு போகுது.
ம் அஞ்சு போகுது. ஐயோ.
ஆ, இதுக்கு அதுக்கு வித்தியாசம். அதான் என்ன ஒன்று, இது ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணுற காசு இதுலேயே செலவு பண்ணிட்டு ஓட்டியில் நிம்மதியாக இருக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டரும் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இந்த டிராக்டர் வச்சுருக்கீங்க.
அது
பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணியிருப்பீங்களா? ஒரு நார்மல் ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணால் ரெண்டு டிராக்டர் எவ்வளோ ஆகுது?
இது ஒரு டிராக்டருக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு முறை ஆயிலும் அதுங்கணும் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் கம்ப்ளீட்டு.
பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர் டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா டிப்பருக்கு எப்படி இருக்குது அந்த டிராக்டர்லாம்?
அது இல்லை, நல்லா தான் இருக்குது. அதுவும் இதுவும் அதுவும் ஓட்டம் தான், அதுவும் ரொட்டேட்டரில் ஓட்டம் தான்.
அது நல்லா தான் இருக்குது.
கொஞ்சம் வலி அதிகமாகுது, கை கை வலி அதிகமாகிறதால தான் இது பவர் ஸ்டேரிங் எடுத்தது, வேறு ஒன்றும்
ஓகே. அதாவது நார்மல் ஸ்டேரிங் ஓட்ட ஓட்ட கைவலின்றதால இப்போ பவர் ஸ்டேரிங் எடுத்துருக்கீங்க.
பவர் ஸ்டேரிங் எடுத்தது.
ஓகேண்ணா.
என்ன இது மைலேஜுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக போகுது, இதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும், அதை கொண்டு வரணும். அது ஆர்டினரி ஸ்டேரிங்கு கண்ட்ரோலுக்கு மைலேஜ் கொடுக்குது, இது மைலேஜ் கொடுக்கல. இதான் அதுக்கு அதுக்கு வித்தியாசம்.
அது ரெண்டுக்கும் மாறுபட்ட இதாக இருக்குது மொத்தமாக.
ஆமாம்,
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் என்ன டிராக்டர் அதிகமாக இருக்குண்ணா?
எங்கள் ஊரில் நான் வச்சுக்கிறேன் ரெண்டு வண்டியை.
ம்
எங்கள் ஆளுங்க எல்லாமே அந்த red colour seven double four, இது அதான் செவன் டபுள் மகேந்திரா அது வச்சுக்கிறாங்க.
மக் மகேந்திரா five seven five.
Five seven five.
ம்.
அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு வண்டி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அவங்கவுங்க பிடிச்ச மாரி எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. எல்என்டி ஒருத்தன் வச்சுக்கிறான்.
இப்போ நீங்கள் ஆனால் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் சுமாராக ஒரு எட்டு வருஷமாக ஒம்பது வருஷம் ஆகுது. நான் வண்டி வண்டிக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம விவசாயம் பார்க்கறதால வண்டி வாங்கினோம். அது வாங்கும்போதே நமக்கு இதான் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குது.
ம்.
இப்போ எந்த இது வந்து செலவு கம்மி. இது வந்து இதோட மெயின் செலவுலாம் வருஷத்துக்கு ஐயாயிரம் அப்படியே மிஞ்சி கொஞ்சம் அதிகமாக ஓட்டுற மாதிரி இருந்தால் பத்தாயிரரூபா செலவாகும்.
ம்.
ரெண்டு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரரூபா ரெண்டு வாட்டி ஆயில் சர்வீஸ் பண்ணால். இது வரைக்கும் வேறு எந்த ஃபிட்டிங்ஸும் இதில் செலவு போகிற வேலை இல்லை. இது நல்லா ஓ இதெல்லாம் ரொம்ப இப்போ ஆறு வருஷமாக ஓடுது இந்த வண்டி. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒருத்தன் இப்போ அஞ்சு வருஷம் ஆக போகுது.
ஆமாம்.
இது வரைக்கும் எந்த செலவும் பண்ணதில்லை. ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணிருக்குது. அவங்கவுங்க புதுசாக வண்டி வாங்குறாங்க, கீர் போயிடுச்சு, ஆயில் இது போயிடுச்சுன்றாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை சொல்கிறாங்க. நமக்கு அந்த பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை, இது வரைக்குமே இல்லை.
இது வரைக்கும் இந்த மெயின்டெனன்ஸ் பிரச்சனை எதுவுமே வந்ததில்லை. எதுவும் அது கிளச்சு பிளேட் போகுது.
அந்த வண்டியும் இல்லை, இதுவும் இல்லை. அதுவும் எட்டு வருஷம் மேலே ஆயிடுச்சு அந்த வண்டி வாங்கி, அதுவும் இல்லை.
இப்போ சேடிலாம் அதிகமாக ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டு பேரிங் போன்னு சொல்லுவாங்க, இந்த டிராக்டர் எப்படி இருக்குது அந்த மாதிரிலாம்?
இது பேரிங்கு, அது பேரிங் எல்லாம் போகிறது தான். அது அது ஆட்டோமேட்டிக் இந்த சைடில் மண் ஏறுறது, அது ஆட்டோமேட்டிக் போகிறது தான். இதுக்காக இல்லை, நம்ம சுத்தம் பண்ணல. இதை இப்போ எடுத்து நிற்க வச்சிட்டோம்.
ம்.
இதில் மண் உள்ளே இருந்தால் கை விட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு போனால் ஒன்றும் ஆகாது. இதை காய விட்டுட்டுனா என்ன பண்ணோம், மரணத்தை எடுத்து அப்படியே ஓட்டும் போது அது ஆட்டோமேட்டிக் தண்ணி போட்டோன்னே உள்ளே இறங்கிடும். அதுதான் பேரிங்கெல்லாம் அது யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓகேண்ணா. இப்போ அதே மாதிரி கொக்கி கலப்பெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொக்கி கலப்பெல்லாம் எந்த அளவுக்கு நான் இழுவை திறன் எப்படி இருக்குது?
ஆமாம், இது இது ஓரளவுக்கு எல்லாம் இருக்குது. தம்மு அடங்காத கொஞ்சம் போகும். என்ன ஃபஸ்ட்டில் போட்டால் கொஞ்சம் நல்லா ஓய்வு நல்லாயிருக்கும். செகண்டில் போட்டால் கொஞ்சம் ஓடும், அது ஓய்வு வராது. ஆனால் அதுக்காக பார்த்தா ஃபஸ்ட்டு தான் இது பெஸ்ட்டு.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சொந்த ஓய்வு தான் ஓட்டுறீங்களா வாடகைக்கு ஓட்டுறீங்களாண்ணா?
நான் எல்லாம் சொந்தமும் ஓட்டுறேன், வாடகைக்கும் ஓட்டுறேன், ரெண்டு.
ஓகே, ரெண்டுத்தையும் செஞ்சால் தான் லாபம் கிடைக்கும்.
ஆமாம், இதுலேயே அதெல்லாம் அதில் பாதி கொடுப்பாங்க, இது நம்ம கொஞ்சம் மீதிக்கு நம்ம இதில் ஊற்றி ஓட்டிக்குவோம்.
ம்.
லாப நஷ்டத்தை பார்த்து, வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் திரும்பவும் ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
நான் இதே தான் எடுப்பேன்.
சிவராஜ் தான் எடுப்பீங்க.
ஆமாம்,
சிவராஜ் மட்டும் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா என்ன ரொம்ப என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா சொல்லுவீங்க?
இதோட அதான் மெயின்டி செலவு கம்மி, ஃபார் பாக்ஸு கேஸு குயிக்காக கிடைக்கிது, மதிப்பு உள்ள வண்டி இது.
மெயின்டெனன்ஸ் கம்மி, சீக்கிரம் கிடைக்குது. ஓகே. ஓ, ரீசேல் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றீங்க.
ஆமாம்,
ஓகே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ சிவராஜ் தவிர்த்துட்டு வேறு என்னென்ன டிராக்டர்லாம் ரீவேல்யூ அதிகமாக இருக்குதுண்ணா?
இதெல்லாம் நம்ம அதெல்லாம் க நமக்கு நம்ம நம்ம ஊரில் ஒரு பெரிய கம்பத்துக்காரரு, அவங்களே அஞ்சு டிராக்டரும் சுராஜ் தான் எடுத்தாங்க.
ம். அவங்களும்
அவங்களே அவங்களே அந்த அளவுக்கு எடுக்கும்போது அவங்க காலத்துலேருந்து இருக்கிறாங்க. அவங்க ஐம்பது அறுபது வருஷமாக இருக்கிற ஃபீல்டில் இருக்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சே நான் பிறந்ததுலேருந்து டிராக்டர் வச்சுக்கின்னு. அவங்க இந்த வண்டி தான் எடுத்துன்னுக்குறாங்க. ஏன் அவங்களுக்கு அவங்கள பார்த்தா நானும் நம்மளும் அவங்க அம்மா பெரிய ஆளே எடுக்கும்போது நம்ம என்ன புதுசாக ஒரு ஆயிரத்தெட்டு வண்டி வருது. இதுதான் முதல் மெயின்டிஸ் வந்தது. அப்புறம் அப்புறம் நல்லா நிறைய வண்டி கொடுக்குறாங்க. காலு காலு கா இது கொஞ்சம் கால் கொஞ்சம் வலிக்கும் தான், இது கொஞ்சம் கிளர்ச்சி மெருக்கி போவேன்.
இதுக்கு அதான் சும்மா தான் இருக்குது, அதிக செலவு வைக்குது. இது கொஞ்சம் ஆடாக இருந்தாலும் கொஞ்சம் செலவு கம்மி பண்ணுது, அவ்வளோதான் இதுக்கு அதுக்கு வித்தியாசம்.
ஓகேண்ணா. மற்றபடி ஃப்ரண்ட் வீல் யாரா தூக்குதுங்களா இப்போ மோட்டர்லாம் ஏறும்போது அதை மாதிரிலாம்?
மோடி ஏறும்போது தூக்குது தாங்க.
ம்
அது எதுக்கு தந்த இது தூக்கலை, இது அந்த அளவுக்கு தூக்கலை. இது ரொட்டேட் ஓட்ட மோடி ஏறும்போது இதுக்குன்னு தனியாக டிப்பர் கரும்பு ஏற்றும் போது தூக்குது தான்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு இது எல்லா ஒன்று ஒன்று அப்படியே டபுக்குன்னு தூக்கி, இது அந்த மாதிரி தூக்காது. இது கொஞ்சம் லென்த்து கொஞ்சம் இருக்கிற மாதிரியே இருக்குது, எனக்கே தெரியுது.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணிக்கிறீங்க, கரும்பு ரோடுக்குலாம் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், இது
அதிகபட்சமாக எவ்வளோ டன் வரைக்கும் இழுத்துட்டு போயிருக்கீங்க? எவ்வளோ ஸ்பீடு போகுது?
நான் சிங்கிள் டயர் சிங்கிள் டயர் டிசியில் ஏற்றிக்கிறேன். அது எங்கள் ஊரில் டிசி டிப்பரில் அது பத்தொம்பது வரைக்கும்லாம் ஏற்றின்னு போயிடுறேன்.
டிசி டிப்பரு. ம்
அந்த வண்டி வீட்டில் இருக்குது, அந்த வண்டியில் தான் இது அதான் இந்த கம்பெனி வண்டி தான் அது. அது ஓட்டின்னு தான். அதுக்கப்புறம் அது தூக்குதுன்னு தான் பத்தொம்போது பதினேழு டன் எடுத்துடும் போது கொஞ்சம் அப்படியே தள்ளாடினே போகும். இது தரையில் அப்படியே ஆடினே போகும். ஏற்றுறவங்க கரெக்டாக ஏற்றணும் டிப்பரில். அது ஏற்ற தெரியாமல் ஏற்றிட்டா கொஞ்சம் அப்படியே முட்டின்னு படம் எடுத்துன்னு போயின்னு இருக்கும். அதுவும் எல்லாமே ஏற்றுறவங்க கையில் தான் இருக்குது. அது வந்து தூக்குறதுலாம் இதுக்காக இல்லை.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்க வரோன்னா நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்கண்ணா?
அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா அவங்க அதான் சொல்லணும்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க மனசு என்ன தோணுதோ அதை தான் நினைப்பாங்க. நம்ம நம்ம சொல்லிட்டா மட்டும் நமக்காக செஞ்சுட்டு போகிறதில்ல. என்னோட ஈல்டுக்கு இது பார்த்தா எனக்கு இது பெஸ்ட்டாக தான் இருக்குது. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது, அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போகிறாங்க. எனக்கு இது லாபம் தான் தெரியுது, நஷ்டத்தை கொண்டு வந்து விடலை இது வரைக்கும். எம்மா பேர் வாங்கின்னு போட்டால் நஷ்டமாகி போச்சு, இந்த வண்டி ஓட்டுறேன் எனக்கு செலவு தான் வருது அப்படின்றாங்க. நம்ம இது வந்து வாலி என்ன மாதிரி திருப்பி விற்றா மதிப்புன்றாங்க. மனசில் எதை அதை நினச்சி நம்ம எடுக்கிறோமோ அதை அதை நினைக்கிறது அந்த மாதிரி தான் நடக்கும். நம்ம எடுக்கிற அந்த நினப்பு எடுக்கலை, நமக்கு லாபமாக தான் இருக்குது. இது வரைக்கும் ஓடுது. ஒரு நான் ஒரு நாளைக்கு சரிசரமாக நல்லா நல்லா இப்போ இது வரைக்கும் ஓடினா கூட எந்த எந்த பிரச்சனையும் வரமாட்டுது.
ஓகேண்ணா.
இது இதோட மகிழ்ச்சி இதுக்கு
இப்போ எத்தனை மணி நேரம் நீங்கள் ஓட்டிருக்கீங்க? ஃபஸ்ட்டு அது கேட்காம போயிட்டு பாருங்க.
இது ஓ இது ஓட்டிக்கிதா இது இதெல்லாம் கணக்கே இல்லை.
ஹவர்ஸ் எத்தனை மணி நேரம் ஓட்டியிருக்கோம்?
நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிக்கிறேன். காலையில் ஆறு மணிக்கு தொட்டால் போயதுக்கு ஆறு மணி வரைக்கும் ஓட்டுவேன்.
ஓகேண்ணா. இப்போ அப்படிலாம் ஓட்டும் போது உடம்பு வலி எப்படி இருக்குது? வண்டியோட வைப்ரேஷன் எப்படி இருக்குது? ஹீட் எப்படி இருக்குது?
இது நம்ம உழைக்கிற கணக்கெல்லாம் இல்லை, நமக்கு வேணும்னா நம்ம போய் ஓட்டி தான் ஆகணும். இதே இப்போ காலைல ஓட்டினா அப்படியே ஓட்டிட்டு நிறுத்திட்டேன். அதே இப்போ இது தலை ஓட்டினேன், அதே இப்போ நிறுத்திட்டேன். இது கொஞ்சம் இதே காலை நம்ம கொஞ்சம் நம்ம அதிக விவசாயம் பார்க்குறது. நான் ஓட்டினா அதான் விடிய வரைக்கும் கூட ஓட்டுவேன். ஓட்டா நமக்கு ரெஸ்ட் இருக்காது. இங்கே வந்தால் தான் இப்போ ரெஸ்ட்டாக இருக்கிறேன். இந்த வண்டி இங்கே தான் ரெஸ்ட்டாக இருக்குது.
ஸோ ஓகேண்ணா, எங்ககிட்ட இவ்வளோ நேரம் இந்த தகவலை பற்றி ரொம்ப நன்றிண்ணா.
ம், thanks.